கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட உங்களோடு கூட இயேசுவின் புண்ணிய நாமத்துல இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான வாக்குத்தத்தம் எங்கிருந்து வருதுன்னு சொன்னா, நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் வசனம் 9, 10 வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகள் திராட்சரசம் புரண்டோடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னு சொன்னா நம்ம பொருள்களால என்ன செய்யணும், நம்ம கிட்ட இருக்கிற பொருளால் என்ன செய்யணுமோ ஆண்டவருடைய நாமத்தை கனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. நிறைய வேளையில நம்ம நினைக்கிறோம் ஆண்டவருக்கு இதை செஞ்சுட்டா அதை செஞ்சுட்டா நம்ம என்ன செய்வாரு, ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி நமக்குள்ள ஒரு எண்ணம் உண்டு. ஆனா ஆண்டவர் நமக்கு ரொம்ப அழகா சொல்றாரு, உன் பொருளாலும் உன் எல்லா விளைச்சலும் என்ன செய்ய, எனக்கு கர்த்தரை கனம் பண்ண, அப்ப உன்னுடைய களஞ்சியங்கள் பூரணமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நீங்க ஒரு வேளை விவசாயம் செய்வீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய அறுவடை என்ன இருக்குமா, அதிகமா இருக்கும். ஆண்டவருக்காக நீங்க மன உற்சாகத்தோட கொடுக்கும் பொழுது, ஆண்டவருடைய ஊழியத்தை நீங்கள் தாங்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா ஆண்டவருடைய களஞ்சியங்களே ஆசீர்வாதம். இதுல என்ன ஒரு பெரிய ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம இது ஏதோ நம்ம கொடுக்க போறது இல்ல, ஆண்டவர் நமக்கு கொடுத்தது, சரிங்களா? ஆண்டவர் நமக்கு கொடுத்த காரியத்தை என்ன செய்ய போறோம், நம்ம திருப்பி தரப்போறோம். அதுல நம்ம எவ்வளவு உண்மையுத்தமா இருக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நீங்க பாத்தீங்கன்னா வில்லியம் கோல்கேட் என்றவர் அவர் என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, அவருடைய பிசினஸ்ல செய்யும் பொழுது ஆண்டவர் சொன்ன மாதிரி 10ல 1 பங்கு என்ன செஞ்சாரு, ஆண்டவருக்காக கொடுத்தாரு. அவருடைய பிசினஸ் ரொம்ப அதிக லாபம் உள்ளதாக நடந்துச்சு. அப்ப அவர் யோசித்தாரு, ஆண்டவர் 10ல 1 நான் என்ன செய்ய போறேன், ஆண்டவருக்கு 2 மடங்கு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாரா. இன்னும் அவருடைய களஞ்சியம் என்ன செஞ்சான், அதிகமாக விருத்தி அடைந்துச்சு அல்லது பெருகினது. அப்ப அவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு, ஆண்டவர் என்னை இவ்வளவாக ஆசீர்வதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, அவருடைய வருமானத்துல பாதி கொடுக்க ஆரம்பிச்சாரு. இப்ப அவருக்கு 10,000 வருதுன்னா 5,000 ஆண்டவருக்கு. எவ்வளவு மனம் உவர்ந்து கொடுத்தாரோ, பின்னாட்கள் நாட்கள் என்ன செஞ்ச பார்த்தா 90%, 90% ஆண்டவருக்கு கொடுத்தாரா. ஏன்னு சொன்னா ரொம்ப பெருகிருச்சு, அவருக்கு சொத்து நிறைய ஆயிடுச்சு, அவருக்கு என்ன செய்ய முடியல, சும்மா வச்சுக்கிட்டு இருக்க முடியல. என்ன செய்யற, ஆண்டவருக்காக தான். நீங்க ஆண்டவருக்கு நீங்க செய்வீங்க அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் சொல்லுகிற காரியத்துக்கு நீங்க கீழ்ப்படி ஒவ்வொரு காரியமா நம்முடைய வாழ்க்கையில ஒன்லி ஆண்டவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை மட்டும் தான் பெறணும் அப்படின்ட்டு இல்ல, அவர் நமக்கு சொல்லி கொடுத்த பாடங்களை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாதான், மறந்துடாம செய்யணும். உங்களுடைய களஞ்சியங்கள் நிரம்பணும், உங்களுடைய திராட்சை ரசம் வழிந்து ஓடணும் அப்படின்னு சொன்னா, நீங்கள் ஆசீர்வாதம் உங்களை என்ன செய்யுமா, அவர்களை போல திராட்சை ரசம் ஆலையில பார்த்திருப்பீங்கன்னு சொன்னா, திராட்சையை பொழியும் போது அந்த ரசம் என்ன செய்யுமா? அப்படியே ஓடும். அது மாதிரி உங்களுடைய ஆசீர்வாதங்கள் வழிந்து ஓடத்தக்கதாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்யணும். இது வந்து என்னது, ஆண்டவருக்கு நம்ம லஞ்சம் கொடுக்கறது இல்லை. ஆண்டவர் ஏற்கனவே நம்ம கொடுத்திருக்கிற காரியத்துக்கு நம்ம உண்மை உத்தமமாக என்ன செய்யணுமா, அவர் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை என்ன செய்யணுமா, மற்றவர்களுக்கு ஆண்டவரத்துல நம்ம பகிர்ந்து அவர் சொன்ன விதத்துல நம்ம பகிர்ந்து கொடுப்போம்னு சொன்னா ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுடைய களஞ்சியங்கள் உங்கள் விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் என்ன செய்யும், பூரணமாய் நிரம்பும். பூரணன்ற வார்த்தைக்கு எல்லாருக்கும் அர்த்தம் தெரியல, முழுமையாக, முழுமையான ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இன்னொரு வழி உங்களுக்கு தர்றாரு. உங்க களஞ்சியம் நிரம்பணும் அப்படின்னு சொன்னா நீங்கள் உங்களுடைய வருமானத்துல அல்லது உங்களுக்கு விளைகிற விளைச்சல்ல 10ல ஒரு பங்கு என்ன செய்யுங்க, ஆண்டவருக்கு உண்மை உத்தமமா கொடுத்து பாருங்க. ஆண்டுடைய ஊழியத்தை தாங்கி பாருங்க. ஆண்டவர் கண்டிப்பா என்ன செய்வாராம், அது உங்களுக்கு பூரணமாய் வளர்ச்சியை தரும். பூரணமாய் உங்களுடைய என்ன செய்யும், உங்கள் களஞ்சியங்கள் நிரம்பும். உங்கள் ஆலைகளில் என்ன செய்யுமா, திராட்சை ரசம் ஓடும். இது யார் சொல்றா? ஞானி சாலமோன் ஞானி நீதிமொழிகளை நமக்கு கொடுக்கிற ஒரு அறிவுரை. அதுல நமக்கு அந்த அறிவுரையில நமக்கு என்ன இருக்குது, ஆசீர்வாதம் இருக்குது. நாம கடவுளுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்வோம் அப்படின்னு சொன்னா கடவுள் வந்து நமக்கு என்னமா பூரணமான ஆசீர்வாதத்தை வச்சிருக்காங்க. அந்த பூரணமான ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படின்னு சொன்னா அவர் சொன்னபடி உங்க எல்லா விதத்திலும் என்ன செய்யுங்க, ஆண்டோடைய நாமத்துக்கு அல்லாவுடைய இது என்ன செய்யுங்க, கனம் பண்ணுங்க. உங்களுடைய விளைச்சலிலோ உங்களுடைய வேலை செய்யறதுல எல்லா இதுக்கெல்லாம் பலத்தை தரப்போறவர் யார் தான்? ஆண்டவர் தான். நினைச்சு பாருங்க, ஒரு விவசாயி எந்த எண்ணத்தோட அதை விதைப்பாரு, அது என்ன செய்யணுமா, நிறைய பலன் தரணும்னு விதைப்பாரு. சில நேரத்துல என்ன செஞ்சிடும், இயற்கை சீற்றத்தினால ஒண்ணுமே அவங்களால எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனா கூட அடுத்த வருஷம் என்ன செய்வாங்க, அந்த நம்பிக்கையோட, அந்த நம்பிக்கை நம்ம வாழ்க்கையில நம்ம எதையும் நம்ம பெறுகிறோமோ இல்லையோ, நம்முடைய களஞ்சியங்கள் நிரம்புதோ இல்லையோ, ஆனால் நாம செய்ய வேண்டியது ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை நாம செய்வோம்னு சொன்னா, அது விசுவாசத்தோட செய்வோம்னு சொன்னா, முழு மனதோட செய்வோம்னு சொன்னா, சந்தோஷத்தோட செய்வோம்னு சொன்னா ஆண்டவர் என்ன செய்வார், உங்களுடைய களஞ்சியங்களை நிரப்ப காத்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை என்னுடைய களஞ்சியத்தை நிரப்புவதற்கான வருமானம் என்கிட்ட இல்லை கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொன்னா ஆண்டவருடைய பாத்துல வைங்க. ஆண்டவருக்கு தெரியும், கண்டிப்பா தெரியும். அதற்கான எல்லா வழிகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். கொஞ்சத்துல உண்மையா இருப்பீங்கன்னு சொன்னா அநேகத்துல உங்களை அதிகாரி ஆக்கி உங்களை என்ன செய்வாரு, சந்தோஷத்துடன் சமாதானத்துடன் அந்த நம்ம வாழ்நாட்கள் முழுவதும் இந்த உலகத்துல ஜீவிக்கிற வரைக்கும் அவருக்கு பிரியமுள்ளவர்களாக ஜீவிக்க அவர் சொன்னபடி நம்ம செய்வோம்னு சொன்னா ஆண்டவர் நம்மோட கூட இருந்து நம்மை வழிநடத்துவார். ஜெபம் செய்வோம். எங்களை அதிக அதிகமாய் நேசித்து எங்களை வழிநடத்துகிறதான பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே விசேஷமாக ஆண்டவரே உடைய அன்புக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இரவுல நல்ல நித்திரையை கொடுத்திருக்கீங்க, இன்னொரு நாள் எங்களுடைய வாழ்நாட்களை கூட்டி கொடுத்திருக்கீங்க சாமி. அதற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம் சாமி. இந்த வேளையிலும் கூட விசேஷமாக ஆண்டவரே வருமான பற்றாக்குறையோடு இருப்பார்கள் சொன்னா, கலங்கி கொண்டு இருப்பான்னு சொன்னா அவருக்கான ஒரு வழியை நீர் வைத்திருக்கிறீர் என்பதை இன்று நீர் எங்களுக்கு பாடமாகவும் வாக்குத்தத்தமாகவும் ஆசீர்வாதமாக கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. ஒருவேளை கடந்த நாட்கள் நாங்கள் தவறி போயிருப்போம் சொன்னால் தயவாய் மன்னித்து கர்த்தாவே வருகிற நாட்களில் உமக்கு உண்மை உள்ள பிள்ளைகளாக இருக்க கிருபை செய்யுங்க. உம்மிடத்தில் பெறுகிற ஆசீர்வாதத்திற்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க சுவாமி. அது மாத்திரம் விசேஷமாக மருத்துவமனையில் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உம்மிடத்துல சுகத்திற்காக மன வாஞ்சைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், மன ஆறுதலுக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், தம்முடைய மனதின் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே ஒவ்வொருவரையும் நீங்க பேர் பேராக தொடுங்க, தனித்தனியாக ஆசீர்வதிங்க, குடும்பம் குடும்பமாக ஆசீர்வதிங்க சாமி. ஒவ்வொரு சபை சபைகளாக ஆசீர்வதித்து வழிநடத்துங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும் நோக்கி கூப்பிடுகிற எல்லாருக்கும் நீங்க பதிலளிக்கிற கர்த்தரை நாங்கள் விசுவாசிக்கிறோம் சாமி. அது போல யாரெல்லாம் உம்முடைய நாமத்தினாலே உம்மை அழைக்கிறார்களோ சாமி, இறங்கி தயவாய் கிருபையா அவர்களுக்கு வழி நடத்த வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க சுவாமி. ஆண்டவரே நீர் வரும் பொழுது ஆண்டவரே இதோ எங்கள் ராஜா இவருக்காக காத்திருந்தும் இவர்கள் களிக்கிறோம் என்று சொல்லுகிற அந்த கூட்டத்துல நாங்களும் எங்களால் ஆதாயப்படுத்தப்பட்ட மக்களும் வந்து சேர்ந்து உம்மோடு கூட ஆண்டவரை தொடர்ந்து நித்திய நித்தியமாக வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்தல் வேண்டுமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.